அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் நம்ம இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, கழகத்துடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மருத்துவ கனவில் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு உயிர்களை நீத்த அந்த சகோதர சகோதரிகளுக்கு நாம் கட்சியின் சார்பாக கண்ணீரஞ்சலி செலுத்தக்கூடிய இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டுள்ள வேலூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் அப்பா அவர்களுக்கும், மாணவரணி செயலாளர் ராஜேஷ் அவர்களுக்கும், கழக அமைப்பு செயலாளர் வி ராம் அவர்களுக்கும், புறநகர் மாவட்ட கழக செயலாளர் மாவட்ட மாணவரணி செயலாளர் ரமேஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் இக்கூட்டத்திலே கலந்து கொண்டுள்ள அனைத்து நிலை நிர்வாக பெருமக்களுக்கும், மாணவ மாணவியர்களுக்கும், மாணவரணியை சேர்ந்தவர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீட் தேர்வு என்பது எம்பிபிஎஸ் மற்றும் மற்றும் பிடிஎஸ் மருத்துவ படிப்புக்காக காங்கிரஸ்காரர்களும் திமுகவினரும் சேர்ந்து கொண்டு வரப்பட்ட திட்டம். அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள், நீட் தேர்வை கொண்டு வந்தார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்த அன்றைக்கு அமைச்சராக இருந்த திமுகவை சேர்ந்த திரு காந்திராஜன் அவர்கள் கையெழுத்து போட்டதன் காரணமாக நீட் தேர்வு வந்தது. அன்றைக்கு நம்முடைய இளைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தமிழகத்திற்கு நீட் தேர்வு வரக்கூடாது என்பதற்காக நீதிமன்றம் சென்று ஓராண்டு காலம் விலக்களித்தார்கள். அதற்கு பிறகு நீதிமன்றம் அந்த நீட் தேர்வை அமல்படுத்திய பிறகு அதை எதிர்த்து தமிழக அரசின் சார்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழக்கு தொடர்ந்த போது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மத்திய நிதி அமைச்சராக இருந்த திரு ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி திருமதி நளினி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே நீட் தேர்வு தேவை என்று வாதாடியவர். இன்றைக்கு காங்கிரஸ்காரனும் திமுக காரனும் ஒன்றாக இணைந்து கொண்டு ஏதோ நீட் தேர்வை நாம் எடுத்து வந்ததை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, பெரியோர்களே, குறிப்பாக படித்த இளைஞர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருபத்தி இரண்டு உயிர்கள் இந்த நான்காண்டு காலத்தில் இந்த திமுகவுடைய ஆட்சியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு மாணவி அனிதா என்ற ஒரு மாணவி அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் இறந்ததற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து திமுக காரர்களும் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட அனைவரும் அன்றைக்கு கூக்குரலிட்டனர். ஆனால் இன்றைக்கு இந்த நான்காண்டு காலத்தில் இருபத்தி ரெண்டு பேர் செத்திருக்காங்க. அதை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவருடைய மகன் இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நீட் ரத்து செய்யப்படும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் விலக்கப்படும் என்று வாய்க்கிலேயே தமிழகம் முழுவதும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும் என்று சொன்னார்கள். ஏறக்குறைய ஒரு கோடி நபர்களிடம் கையெழுத்து பெற்றார்கள். அந்த கையெழுத்து பெற்று அந்த மனுக்கள் அனைத்தும் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் குப்பையில் போட்டார்களே தவிர அந்த ரகசியம் நான்காண்டு காலம் வரை இதுவரை யாருக்கும் சொல்லல. இப்ப கேட்டா தீர்மானம் நிறைவேற்றிட்டோம், காங்கிரஸ் மேல ஆட்சியில் இருந்தா நாங்கள் விலகிருப்போம் அப்படின்னு நேரத்திற்கேற்றவாறு பொய்யை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவில் அது தமிழகத்தில் உள்ள உள்ள திமுக மட்டும் என்பதை இங்கே இருக்கும் பத்திரிகையாளர்கள் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பொதுச் செயலாளர் சாதாரண சாமானிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஏழை மாணவ செல்வங்களும் படித்து பட்டம் பெற வேண்டும், மருத்துவராக வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் நானூறு முதல் நானூத்தி ஐம்பது மாணவர்கள் அந்த மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு இந்த நான்காண்டு காலத்தில் இருபத்தி இரண்டு விலை மதிப்பற்ற உயிர் இன்றைக்கு இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, குறிப்பாக வேலூர் புறநகர் மாவட்டத்தின் சார்பாக கண்ணீர் அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக.